ஞாழற் கோயில், கரக்கோயில், இளங்கோயில், மணிக்கோயில், கொடிக்கோயில்னு பல வகை கோயில்கள் இருந்தாலும் குடவரை கோயிலுக்கு எப்பவுமே ஒரு ஃபேண்டசி உண்டு. மற்ற கோயிலுங்க எல்லாம் ஆகமப்படி மனிதர்களால் திட்டமிடப்படுவது. ஆனால் குடவரை கோயில்கள் தன் அமைப்பை சார்ந்து அது நிர்மாணிக்குது. குடவரை கோயில்களில் தேர்ச்சி பெற்றவங்க பல்லவர்கள். ஏன்னா பல்லவ தேசத்தில் தான் பல மலைகள் உண்டு. இது புவியியல் ரீதியான உண்மை. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கோயிலும் பல்லவர்கள் காலத்து ஒரு குடவரை தான். செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் பல குடவரை கோயில்கள் உண்டு. செங்கல்பட்டு ஊருக்கு உள்ளேயே வல்லம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கிற குடவரை கோயிலை தான் இன்றைக்கி நாம் தரிசனம் செய்ய போகிறோம். ஜனசந்தடி மிக்க செங்கல்பட்டு பகுதியில் அமைதியாக ஒரு சிறிய மலை மேலே இருக்குது இந்த குடவரை கோயில். இந்த பகுதியில் இருக்கிற பல குடவரைகள் பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் இந்த கோயில் நல்ல பராமரிப்பில் இருக்கிற ஒரு பழமையான கோயில். பொதுவாக பல்லவர்களோட ஆட்சி காலம் அப்படின்னு சொன்னாலே 1400 வருஷம் பழமையானதாக தான் இருக்கணும். இது நரசிம்ம பல்லவனுடைய தந்தையான மகேந்திர பல்லவன் எடுப்பித்த குடவரை. பல்லவர்கள் மட்டுமில்லை, பிற்காலங்களில் வந்த சோழர்களும் ராஜராஜன் உட்பட பலரும் இந்த கோயிலுக்கு திருப்பணி மேற்கொண்டிருக்காங்க. இந்த தகவல்கள் எல்லாமே கல்வெட்டுகளாக இருக்குது. இங்கே இருக்கிற மூலவர் வேதகிரீஸ்வரர் என்ற பெயரில் சிவபெருமானாக இருந்தாலும் படி ஏறி போகிற பாதையில் பெருமாளுக்கு தனிச்சன்னதி உண்டு. இவருக்கு இருக்கிற துவார பாலகர்கள் வித்தியாசமான அமைப்பில் பார்க்கலாம். பெருமாள் கோயிலிருந்து சிவன் கோயிலுக்கு போகிற பாதையில் தற்காலத்தில் வைக்கப்பட்ட விநாயகரும் வள்ளி தெய்வானையோட முருகரையும் தரிசனம் செய்யலாம். இந்த வேதகிரீஸ்வரர் மிகப்பெரிய சிவமூர்த்தமாக இருக்கார். கிழக்கு பார்த்தது போல அம்பாளும் சிவலிங்கத்தையும் பார்க்கலாம். பொதுவாக எல்லா சிவாலயங்கள்லையும் மூலவருக்கு வெளியில் துவாரபாலகர்களாக தண்டி முண்டி அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் இருக்கிற துவாரபாலகர்கள் சிவபெருமானோட கையில் இருக்கிற சூலமும் மழுவும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் அமைக்கப்பட்டிருக்கு. ஒருவரோட பெயர் சூலத்தேவர்னும் மற்றொருவரோட பெயர் மழு அடியார்னும் எழுதப்பட்டிருக்கு. இது வேறெங்கும் இல்லாத ஒரு வித்தியாசமான அமைப்பு தான். மகேந்திர பல்லவனுடைய மெய்கீர்த்தி கருவறை பகுதியில் தூண்களில் கல்வெட்டுகளாக இருக்குது.
இந்த வல்லம் குடவரையில் இன்னும் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் நிறையவே இருக்குது. கருவறைக்குள்ளே போகிறதுக்கு 2 வாசல்கள் உண்டு. வலப்புறம் உள்ள வாசலில் பண்டைய தமிழர்களோட வழிபடும் தெய்வமாக இருந்த மகாலட்சுமியோட சகோதரியான கொற்றவை அப்படின்னு சொல்லப்படுற ஜேஷ்டாதேவி என்றும் சொல்லப்படுகின்ற தொவ்வைக்கு ஒரு சிற்பம் உண்டு. இந்த தொவ்வை பற்றி ஏற்கனவே நான் ஒரு பதிவும் இட்டிருக்கேன். இடதுபுற வாசல் வழியாக போனால் லலிதாசனத்தில் ஒரு வலஞ்சுழி விநாயகரை பார்க்கலாம். இவரை பற்றி பல சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த விநாயகரை தரிசிப்பதற்கே பலர் இந்த கோயிலுக்கு தரிசனம் செய்வதும் உண்டு. இந்த விநாயகரோட சிறப்புகளை பற்றி தகவல் பலகையே இங்கே வச்சிருக்காங்க. இந்த குடவரை சிறிய மலை மேலே இருக்குது. இந்த கோயிலுக்கு வர சீரான படிக்கட்டுகளும் உண்டு. ரம்மியமான சுற்றுச்சூழலோட வித்தியாசமான ஒரு கோயிலை தரிசனம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயம் ஒரு முறை தரிசனம் செஞ்சு பாருங்கள். செங்கல்பட்டில் இருந்து திருப்போரூர் போகிற பாதையில் செங்கல்பட்டில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டின உடனே இடது பக்கம் ஒரு சிறிய மலை மேலே இருக்குது இந்த குடவரை கோயில். ஒரு அற்புதமான பழமையான குடவரை கோயிலை உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்த மகிழ்ச்சியோட மீண்டும் வேறொரு பழமையான கோயிலோட தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவை பார்த்தமைக்கு நன்றி. திருச்சிற்றம்பலம்.